அந்த படைகள் இந்த மண்ணிலே புறமுதுகுட்டு ஓடினார்கள். அவ்வாறு ஓடியவர்கள் மண்டியிட்டு சமாதான உடன்படிக்கைக்கு வருகின்ற ஒரு நிலைமையை உருவாக்கப்பட்டது. அவ்வாறு உருவாக்க பல ஆயிரக்கணக்கான படைகளை விட்டு ஓடினார்கள். அதனால் ஒரு சமாதான சூழல் ஒன்று உருவாகியது. அந்த சமாதான சூழல் உருவாகிய பிற்பாடு மீண்டும் ஒரு போருக்கு இந்த இராணுவத்தினரை தயார்படுத்துவதற்காக உளரீதியாக சிதைந்து போயிருந்த இராணுவத்தினர் மத்தியிலே நம்பிக்கையை கட்டியெழுப்புவதற்காகவும் படைகளை விட்டோடியவர்களுக்கு பதிலாக புதிய இளைஞர்களை திரட்டி இந்த இராணுவத்திற்கு கொடுத்து எங்கள் மீது ஒரு இன அழிப்பை மேற்கொள்வதற்காகவும் சிங்கள மக்கள் மத்தியிலே சென்று பிரசாரங்களை செய்து பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சிங்கள இளைஞர்களை இராணுவத்துக்கு திரட்டி கொடுத்து எங்களுடைய மக்களை, தமிழர்களை கொல்லுங்கள், தமிழர்களுடைய சொத்துக்களை அழியுங்கள், தமிழ் பெண்களை பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்குங்கள் என்று இங்கே படைகளை திரட்டி கொடுத்தவர்கள் இந்த ஜேவிபியினர். இவ்வாறு ஒரு மிக மோசமான இனவெறி கொண்ட தரப்பு இன்று ஆட்சி பீடத்திற்கு வந்து இந்த 16ஆம் ஆண்டிலே தயாரிக்கப்பட்ட அந்த வரைவை தாங்கள் முன்கொண்டு செல்ல போகிறோம் என்று சொல்லி இருக்கிற நிலையிலே இந்த வரைவை தயாரித்தவர்களில் வடகிழக்கு தமிழ் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் அதிலே முழுமையாக பங்கெடுத்திருந்தார்கள். அதில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனாக இருக்கலாம், அல்லது செல்வம் அடைக்கலநாதனாக இருக்கலாம், சகலருமே அதிலே பங்கெடுத்தவர்கள் தான். சிவசக்தி ஆனந்தனும் அதிலே பங்கெடுத்தவர் தான். இவர்கள் எல்லோரும் இன்று முகத்தை மாற்றி சங்கென்று வந்து கொண்டிருக்கிறார்கள், வீடென்று வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஆகவே இந்த வீட்டு சின்னத்தில் வருபவர்களாக இருந்தாலும், சங்கு சின்னத்தில் வருபவர்களாக இருந்தாலும், ஏனைய சுயேட்சை குழுக்களில் வருபவர்களாக இருந்தாலும் அவர்கள் மீண்டும் அறுதி பெரும்பான்மை ஆசனங்களை பெறுவார்களாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் தாங்கள் ஜேவிபியினரோடு சேர்ந்து 16ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே தயாரித்த அந்த வரைவு நாளைக்கு நாடாளுமன்றத்திற்கு வாக்கெடுப்புக்கு வருகிற பொழுது அதை ஆதரித்து நிறைவேற்றுவார்கள். அது நடைபெறும் என்று சொல்லி சொன்னால் இந்த மாவீரர்களுடைய தியாகங்கள் வீண் போகும். அது ஒரு அடி முட்டாள்தனமான செயல்பாடுகளாக வரலாற்றில் மாற்றப்படும். இந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் சொத்துடைமைகளை இழந்து இந்த மண்ணிலே உரிமைக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுடைய மக்களின் தியாகங்கள், அவர்கள் சந்தித்த இழப்புகள் அனைத்தும் ஒரு அடிமடைத்தனமான இழப்புகளாக பிரகடனப்படுத்தப்படும். இந்த மண்ணை மண்ணினுடைய உரித்தை நீங்கள் இழப்பீர்கள். இந்த மண்ணிலே சிங்கள பெரும்பான்மையினர் தாண்டவம் ஆடுவார்கள். இங்கே கண்மூடித்தனமான சிங்கள குடியேற்றங்கள் வரும். இந்த மண்ணிலே உங்களுக்கு எந்த விதமான உரிமைகளும் இல்லை என்பதை நீங்களே ஒப்புக் கொடுப்பதாக இருக்கும். ஆகவே இந்த நிலைமை தடுக்கப்பட வேண்டும். இந்த நிலைமை தடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி சொன்னால் வடக்கு கிழக்கிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான சைக்கிள் கட்சியில் போட்டியிடுகின்றவர்கள் மாத்திரம்தான் வெற்றி பெற வேண்டும். ஏனைய ஆக குறைந்தது அறுதி பெரும்பான்மை ஆசனங்களை பெற வேண்டும். ஏனையவர்கள் அனைவரும் தோற்கடிக்கப்பட வேண்டும். தோற்கடிக்கப்படாவிட்டால் இந்த மண்ணில் நீங்கள் அடிமைகள், எங்களுடைய மக்கள் அடிமைகள், நாங்கள் எல்லோரும் அடிமைகள்.